Hi friends, welcome to my channel Krisha's Kitchen Recipe. இன்றைக்கி நம்ம நல்ல மொறு மொறுன்னு Thattai எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் ஒரு மணி நேரம் டைம் இருந்தாலே டக்குன்னு ஒரு நூறு Thattai வரையும் நம்ம செஞ்சிடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு மூணு கப் அளவு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இதை ஒரு பேனில் சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு ஃபஸ்ட்டு இதை நம்ம வறுத்துக்கலாம். அரிசி மாவை வறுத்துட்டு செய்யும்போது நமக்கு Thattai ரொம்ப நல்லா வரும். நான் யூஸ் பண்ணியிருக்க கப்போட அளவு பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது எம்எல். அதே அளவில் உங்ககிட்ட ஏதாவது டம்ளர் இல்லைன்னா கப் ஏதாவது இருந்ததுன்னா அளவாக எடுத்துக்கோங்க. அதில் மூணு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. எந்த அரிசி மாவு வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவை வறுக்கும்போது கலர் எதுவும் மாறாமல் வறுத்துக்கோங்க. இது நல்லா வறுபட்டுருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு இது மாதிரி நம்ம கம்பி இழுத்தோம்னா நம்ம கோல மாவு பதத்துக்கு கம்பி இழுக்கிறதுக்கு வரணும். இதுதான் பார்த்திங்கன்னா கரெக்டான பதம். நான் ரெண்டு பேட்சாக அரிசி மாவை தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கிட்டேன். அடுத்து ஒரு அகலமான பாத்திரத்தில் சல்லடை வச்சுட்டு நம்ம வறுத்திருந்த அரிசி மாவை இதில் சேர்த்துட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. மாவில் கொஞ்சம் கூட கப்பி இருக்கக்கூடாது. அதனால் நல்லா ஃபைனாக இருக்கிற சல்லடையாக பார்த்துட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து பேலன்ஸ் இருக்க அரிசி மாவையும் சேர்த்துட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இது கூடவே கால் கப் போல் உளுத்தம்பருப்பை நல்லா வறுத்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து சேர்த்துக்கலாம். ஸ்பூன் அளவில் சொல்லணும்னா ஆறு டேபிள் ஸ்பூன் போல் உளுத்தம்பருப்பை கடாயில் சேர்த்து நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட கப்பி இல்லாத மாதிரி சலிச்சு எடுத்துக்கோங்க. அப்படியே நம்ம மாவை சேர்த்தோம் அப்படின்னா Thattai எண்ணெயில் போட்டு எடுக்கும்போது வெடிக்கும். பாருங்கள், இப்போ நம்ம மாவை நல்லா சலிச்சாச்சு. இப்போ நம்ம கையிலேயே இந்த உளுந்த மாவையும் அரிசி மாவையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இந்த மாவை நல்லா கலந்து விட்டுட்டு இதில் மற்ற பொருட்களெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். ஒன்றேகால் டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து கால் கப் கடலைப்பருப்பை அரை மணி நேரத்துக்கு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இதில் இருக்க தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு கடலைப்பருப்பை சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையை முழுசாக சேர்க்காம கையில் வந்து கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க, நல்ல வாசனையாக இருக்கும். அடுத்து ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெயை நல்லா சூடுபடுத்திட்டு இந்த மாவோட சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இதில் சூடான எண்ணெய் சேர்க்கறதால Thattai நமக்கு மொறு மொறுன்னு கிடைக்கும். கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா நம்ம இதை கையிலேயே நல்லா கலந்து எடுத்துக்கலாம். மாவை இது போல் எல்லா பக்கமும் உதுத்து விட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க.
கையில் இது போல் நம்ம பிடிச்சோம்னா பிடிக்க வரணும். மாவு இப்போ கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதுக்கு தண்ணி சூடு பண்ணணும்னு அவசியம் இல்லை. நார்மலாக பச்சை தண்ணியே வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கையில் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரேடியாக தண்ணி சேர்த்துடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு மாவை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மாவு பதத்துக்கு இல்லாமல் கொஞ்சம் வந்து லூஸாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவை பிசைஞ்சதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கையிலையும் இது போல் எண்ணெய் தடவிட்டு மாவை மறுபடியும் வந்து நல்லா பிசைஞ்சு விடுங்க. எல்லா மாவும் ஒன்றா திரண்டு வரும். பாருங்கள், இப்போ நம்ம மாவை நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாது. இதை ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. டேரெக்டாக நம்ம Thattai ரெடி பண்ணலாம். இந்த மாவுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு இதை வந்து மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. பேலன்ஸ் இருக்க மாவு காயாமல் இருக்கும். இப்போ இந்த மாவை சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரியே நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். சப்பாத்தி கல்லில் பட்டர் ஷீட் போட்டிருக்கேன். பட்டர் ஷீட் இல்லை அப்படின்னா ஆயில் கவர், இல்லைனா நீங்கள் பால் கவர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம மாவை தேய்ச்சாச்சு. அடுத்து இது மாதிரி ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி ஏதாவது பவுல் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. இந்த மாவில் அந்த ஷார்ப்பான எட்ஜை இது மாதிரி அழுத்தி விட்டோம்னா நமக்கு ரவுண்ட் ஷேப் அழகாக வந்துடும். இது மாதிரி பண்ணும்போது நம்மளால் சீக்கிரமாகவே Thattai வந்து செஞ்சிட முடியும். பேலன்ஸ் இருக்க எல்லா மாவுலேயும் இதே போல் செஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு ஃபோக் வச்சு இது மாதிரி ஹோல்ஸ் வந்து போட்டு விட்டுக்கோங்க. எண்ணெயில் நம்ம போட்டு எடுக்கும்போது ஒப்பி வராமல் இருக்கும். இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா இருக்க மாவெல்லாம் வெளியில் எடுத்துடலாம். கீழே பட்டர் ஷீட்டு இல்லைனா ஆயில் பேப்பர் போட்டோம்னா மாவு எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். இந்த மாவை தேய்க்கும் போது ரொம்ப மெலிசாக இருக்கக்கூடாது. இது மாதிரி லைட்டாக தடிமனாக இருக்கிற மாதிரி தேய்ச்சிக்கோங்க. சைடில் இருக்க இந்த ஓரங்களெல்லாம் கையில் இது போல் அழுத்தி விடுங்க, பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இதே மாதிரியே பேலன்ஸ் இருக்க மாவுலையும் ரெடி பண்ணிவிட்டு பிளேட்டில் டிஷ்யூ பேப்பர் போட்டு தட்டையை வச்சுருங்க. எண்ணெயில் போட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எண்ணெய் சூடாக இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக மாவை போட்டிங்கன்னா அதுவாக மேலே எலும்பி வரணும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான பதம். இப்போ நல்ல எண்ணெய் சூடாக இருக்குது. இப்போ நம்ம தட்டைகளை ஒவ்வொன்றா வந்து போட்டு எடுத்துக்கலாம். நம்ம நிறைய Thattai செய்கிறோங்கிறதால அகலமான கடாயாக யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நமக்கு சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். உங்ககிட்ட இருக்க கடாயோட அளவை பொறுத்து தட்டைகளை சேர்த்துக்கோங்க. தட்டைகளை உள்ளே சேர்க்கும்போது அடுப்பை மீடியமில் வச்சுடுங்க. அடுப்பை மீடியமில் வச்சுட்டு ஒவ்வொன்றா வந்து சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்த உடனே நம்ம கரண்டி யூஸ் பண்ணிடக்கூடாது. எல்லா தட்டையும் ஒவ்வொன்றா மேலே எலும்பி வரும். அதுக்கப்புறமா தான் நம்ம கரண்டி யூஸ் பண்ணணும். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்துருந்த எல்லா தட்டையும் மேலே வர ஆரம்பிச்சிருக்கு. அடுப்பை மீடியம்லேயே வச்சுட்டு இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா சீக்கிரமாக Thattai செவக்க ஆரம்பிச்சிரும், ஆனால் வேகாது. இதுவே லோ ஃப்ளேமில் வச்சோம்னாலும் ரொம்ப ஹார்டாக இருக்கிற மாதிரி தெரியும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தட்டைகளை வேக வச்சு எடுத்துக்கோங்க. எண்ணெயோட சலசலப்பு கம்மியான உடனே இதை திருப்பி போட்டு வேக வச்சுக்கோங்க.
இப்போ பாருங்க, நம்ம திருப்பி போட்டதுக்கு அப்புறம் எண்ணெயோட சலசலப்பு முழுமையாக அடங்கிருச்சு. Thattai எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரியே பேலன்ஸ் இருக்க தட்டைகளையும் எண்ணெயில் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நான் எல்லா தட்டைகளையும் பொரிச்சு எடுத்துட்டு வந்துட்டேன். நம்ம இன்னைக்கு எடுத்திருந்த மாவுல நூறு தட்டைகள் வரையிலும் செய்யலாம். இதை நல்ல ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டோம்னா ஒரு மாதம் வரையிலும் யூஸ் பண்ணலாம், கெட்டு போகாது. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye.